தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மேல சொக்கநாதபுரம் அருகே தனியார் மதுபான கூடம் அமைப்பது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் தேனி மாவட்ட அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் புகார் மனு ஒன்றினை அளித்தனர். அதில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மேல சொக்கநாதபுரம் அருகே தனியார் மதுபான கூடம் வைகை நண்பர்கள் மணமகிழ் மன்றம் என்று புதிதாக திறக்க உள்ளது. புதிதாக திறக்கப்பட உள்ள மதுக்கடை மதுபான கடையின் அருகே கல்லூரிகள், பள்ளிகள், பெண்கள் விடுதிகள் மற்றும் பேரூராட்சி அலுவலகம் ஆகியவை உள்ளன. ஏற்கனவே ஒரு மதுபான கூடம் வழங்கி இருந்த நிலையில் அங்கு மது அருந்தி சில நபர்கள் பொறியியல் கல்லூரி மாணவர்களை அடித்து ஒருவரை மண்டையில் பாட்டிலால் அடித்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டு போராட்டங்கள் நடத்திய பின்பு அந்த அரசு மதுபான கடை மாவட்ட நிர்வாகம் அகற்றினர். தற்பொழுது தனியார் மதுபான கூடம் தரமத்துப்பட்டி வைகை நண்பர்கள் மணமகிழ் மன்றம் அந்த இடத்தில் திறக்க உள்ளனர். அது அங்குள்ள கல்லூரிக்கும் பள்ளிக்கும் மாணவிகள் விடுதிக்கும் இடையூறாக இருக்கும் என்று கருதியும் கடந்த முறை நடந்த சம்பவம் மேலே அரங்கேறாமல் இருக்கவும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாமல் இருக்கவும் அவ்வழியே செல்லும் பெண்கள் பாதுகாப்பாகவும் இருக்கவும் அந்த நடைபாதையில் செல்லும் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் கல்லூரி மாணவிகளை வம்பு இழுப்பதும் சீண்டுவதும் நடைபெறும் முன் முன்பாக மதுபான கூடத்தை ரத்து செய்திடவும் தொடர்ந்து பெண்கள் மற்றும் மாணவர்களை தாக்கும் சமூக விரோதிகளை கட்டவிழ்த்து விடாத வண்ணம் பாதுகாப்பு வழங்கிடவும் அந்த இடத்தில் மதுபான கூடங்கள் நடக்க வேண்டாம் என தேனி அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் சஜினாவிடம் புகார் மனு ஒன்று அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக மனு கொடுத்தனர். அவர்களிடம் கேட்கும் பொழுது இங்கே மதுபான கூடம் அமைந்தால் கல்லூரி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் வேலைக்கு சென்று வரும் பெண்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படும். மேலும் அந்த இடத்தில் மதுபான பிரியர்கள் மது அருந்திவிட்டு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கும் கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கும். ஆகவே அவ்விடத்தில் மதுபான கூடம் வரக்கூடாது என்பதை எங்கள் நோக்கமாகும் என சட்டக்கல்லூரி மாணவர்கள் நம்மிடம் தெரிவித்தனர்.